யார் பார்க்க முடியும்?
தம்பி தான் அப்பதான் வெளியே போயிட்டு வர்றான். நல்ல வேலைங்கிறான்.
இந்த போதுப்பா, இந்த இங்க வாங்க, இங்க வாங்க, இந்த போது பாருங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, பயமா இருக்கு, இங்கிட்டு வாங்க. ஏன் இங்கிட்டு வா,
தள்ளுங்க தள்ளுங்க, இந்த போதுப்பா, இங்க போது பாருங்கப்பா.
இங்க.
இந்த
ஏன் இங்கிட்டு வாங்க, பயமா இருக்கு.
இருமா,
இங்கதான்.
இந்த இப்ப போச்சு.
இந்த இதுக்குள்ள இருக்கு.
இந்த இருக்கு, இந்த போது பாருங்க. பா, கேமரா கரெக்டா வைங்கப்பா.
நீ வச்சு எடுடா அங்கிட்டான்.
அந்த கம்பை கொடு.
வேணாண்டா, அங்கிட்டு வரட்டும்டா, அந்த கம்பு எதுக்கு?
ஏ, இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டா போதும். ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க.
மேல இருந்து நல்லா பார்க்கலாம்ப்பா.
இல்ல இல்ல, களைச்சு விட்டுறாதீங்க,
அந்த
வேணாம், பாட்டுக்கு வரட்டும் விட்டுரு.
பயப்படாதீங்க, களைச்சு விட்டுறாதீங்க.
எப்ப வரேன் இருக்காரு?
இந்த அது ஃபோன் நம்பர் கொடுத்தேன்.
பெருசாக இருக்கா சிறுசாக இருக்கா?
இந்த சைடில்.
எங்க இதுலையா? பெருசாக பார்த்தீங்களா சின்னதாக பார்த்தீங்களா? இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம், ஒன்றும் இல்லை. அப்படியே அங்கே எடுத்து வைங்க. நான் ஒரு கயிறு இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணா மேல ஏறுமா?
இருங்க இருங்க, பேக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். எப்படி கல்லுக்குள்ளே அங்கேருந்து ட்ராவல் ஆகி வந்துச்சா இல்லை டேரெக்டாக கல்லுக்குள்ளே தான் பார்க்குறீங்களா பாம்பை?
இல்ல, நான் தான் பார்த்தேன்.
நீங்கள் தான் பார்த்தீங்களா? அங்கேருந்து வந்துச்சு.
இருக்கானே,
இருக்கு இருக்கு, பார்த்துட்டேன். இந்த கல்லெல்லாம் அப்படியே வெளியே எடுத்து போட்டுருங்க.
வெளியே எடுத்து போட்டுறவா?
ஆமாம், அது அந்த கல் வந்து வந்து போயிருக்கோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அமைதியாக மட்டும் இருங்க. இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை, இருங்க, இந்த இதாக இருக்கு. இருங்க இருங்க இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, நான் பார்த்துட்டேன். இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், இருங்க. நீங்கள் சரி, வா வா வா. சின்னதுதான், தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லை.
நீ தள்ளி நில்லுங்கண்ணே. ஒரு வாளில் தண்ணி இருந்தால் கொடுங்க.
தண்ணி கொடுங்கம்மா.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, வேணாம் வேணாம், விடுங்க விடுங்க. போட உள்ள போட. இந்த கல்லெல்லாம் கண்டிப்பாக எடுத்து போட்டுருங்க. இந்த இப்போ கூலிங் கிளைமேட்டு நைட்டானா, ஸோ இங்கே வந்து தங்கிக்கிருவாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க சரிங்களா? அடிக்கடி வந்து தான் போயிருக்கு. ஏன்னா அடி டெட் எண்டு வரைக்கும் இருக்குது. அது ஃபுல்லாக கடைசி கல்லில் தான் இருந்துச்சு. என்ன?